Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிட கலைமாமணி திருவருள் மீனாட்சி வெங்கடேசன் அவர்கள். வணக்கம்மா.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பத்தி தான் பேச போறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் வந்து ஒரு ஜாதகத்துல வந்து ஆக்டிவேட் ஆகாம இருக்குன்னா அவங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும், அவங்க வந்து என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும், இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் வணக்கம். திருவருள் மீனாட்சி வெங்கடேசன், ஈரோடு. ஆஸ்ட்ரோ தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்களும் வாழ்த்துகளும். காலபுருஷருக்கு நாளுக்குண்டான கிரகம் தான் சந்திர பகவான். சந்திர பகவான் தான் தாயோ கிரகம் சொல்லுவோம். அம்மா அப்படின்னாவே சந்திரன் தான். சந்திர பகவான் பார்த்தீங்கன்னா ரிஷப வீட்டில் வந்து உச்சம் அடைவார், விருச்சக வீட்டில் வந்து நீசம் அடைவார். ஸோ விருச்சக வீட்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அனுஷம் 4ஆம் பாதமும் கேட்டை 3ஆம் பாதம் மட்டும்தான் அந்த ஸ்டார்ல பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் அதிகமான பிரச்சனைகள் இருக்கும். சந்திர பகவான் இயங்கலைன்னா காலபுருஷனுக்கு ஃபர்ஸ்ட் 4ஆம் இடம். இது வந்து பார்த்தீங்கன்னா தாயார் ஸ்தானம்னு பார்த்தோம். வீடு, வண்டி, வாகனம் இதுவும் 4ஆம் இடம் தான். அப்போ ஒருத்தருக்கு வந்து வீடு கட்டணும்னு ஆசை இருக்கும், அதுக்காக போராடுவாங்க, வீடே கட்ட முடியாம இருப்பாங்க, வாடகை வீட்டில் இருக்கணும் இருப்பாங்க. அந்த வீட்லேயுமே ஒரு நிம்மதியான வாழ்க்கை முறை இருக்காது. நினைப்பாங்க வண்டி வாங்கணும்னு நினைப்பாங்க, வண்டி வாங்கிடுவாங்க, செகண்ட் ஹேண்ட்ல தான் அமையும், அவங்க எதிர்பார்த்த மாதிரி அமையாது. இடம், நிலம், சொத்து, பத்து நிறைய விஷயம் ஒருத்தருக்கு அமையும். அப்போ ஆக்டிவேஷன் ஆகலை அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த கிரகத்தோட நட்சத்திர பாதத்தின் வழியா எந்த கிரகமும் பயணிக்காம இருப்பாங்க. அப்ப சந்திர பகவான் நட்சத்திரம் என்னன்னு கேட்டீங்கன்னா ரோஹிணி உங்களுக்கு ரிஷப வீட்டில் முழுமையா இயங்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னி வீட்டில் அஸ்தம் இயங்கும், முழுமையா இயங்கும். மகரத்துல பார்த்தீங்கன்னா திருவோணம் இயங்கும். இந்த 3 நட்சத்திரத்தின் வழியா இந்த சந்திர பகவான் மற்ற கிரகங்கள், முதல்ல சந்திர பகவான் நட்சத்திரம், மற்ற கிரகங்கள் இந்த நட்சத்திரத்துல அமராமல் இருந்தாவோ அந்த பாவகமும் அந்த கிரகம் இயங்காம இருக்குன்னு அர்த்தம். அப்ப அம்மாவோட பாசம் முழுமையா கிடைக்காது. ஒரு ஆணுக்கு வந்து பாத்தீங்கன்னா 2 பெண்ணோட துணை அவசியம். ஒண்ணு அம்மா, அடுத்தது மனைவி. அதனாலதான் ரிஷப வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷருக்கு குடும்பஸ்தானத்துல சுக்கிர பகவான் ஆட்சி வீடாகவும் சந்திர பகவானுக்கு உச்ச வீடாகவும் கொடுத்துருக்காங்க. அப்போ அம்மா வந்து உச்சம், ஏன்னா முதல் பாதி வந்து அம்மா தான் உங்களுக்கு, அந்த கிரகம் உச்சமா இருக்கு. அப்ப தாய்க்கு பிறகு தாரம், அதனால அந்த கிரகம் ஆட்சி பெற்று வந்து உட்கார்ந்துருக்கு. ஆனா காலபுருஷருக்கு 4ஆம் இடத்திற்கு அதிபதியான சந்திர பகவான் தன்னோட வீடு பாதகஸ்தானத்துல போய் உச்சம் அடைகிறார். அப்ப மனைவின்னு ஒருத்தி வந்துட்டா அம்மாவோட வேல்யூ அங்க கொஞ்சம் குறைஞ்சிரும். இதை வந்து ஒரு சில ஜாதகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் அம்மா விட்டு கொடுத்து வந்துருவாங்க, சரி. நான் சில பேர் ஏத்துக்க மாட்டாங்க. அந்த போராட்ட வாழ்க்கை, குழந்தைகள் மூலமா வந்து பார்த்தீங்கன்னா அவமானம் ஏற்படுறது, அழுகை ஏற்படுறது, இது எல்லாமே நடக்கும் அந்த இடத்துல. அப்ப 4ஆம் இடம்னா வீடு, வண்டி, வாகனமும் அமையாது, அதுக்காக போராடணும். தாயாரையும் அந்த அன்பு கிடைக்காமையும் இருக்கும். இந்த குழந்தைங்க மூலமா தாயாருக்கு சங்கடங்களும் இருக்கும். அப்ப இந்த காலபுருஷர் 2ஆம் இடத்துல சந்திர பகவான் உச்சம் இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா அஷ்டமாதிபதியாக குரு பகவான் வருவார். அப்போ இந்த சந்திர பகவானோட நட்சத்திர பாதத்து வழியா அஷ்டமாதிபதி குரு வந்து உட்கார்ந்துட்டாருன்னா இந்த இடத்துல மிகப்பெரிய பிரச்சனைகள், போராட்டம். ஏன்னா அந்த திருவோண ஸ்டார்ல வந்து குரு உட்கார்ந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, அந்த சந்திர பகவான் ஸ்டார்ல குரு வந்து உட்கார்ந்துட்டாருன்னா இந்த ரிஷப வீட்டை பொறுத்தளவுக்கு, இல்லை கடகத்தை பொறுத்தளவுக்கு, அதே மாதிரி கன்னியை பொறுத்தளவுக்கு, இந்த மகரத்தை பொறுத்தளவுக்கு குரு வந்து நீசமா உட்கார்ந்துட்டாருன்னா மிகப்பெரிய போராட்டம் சந்திக்கிறோம். வாழ்க்கையில் நிறைய விஷயம் கிடைக்காது. போராடி அவங்க கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எதுவுமே வேண்டாம்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த கிரகம் வந்து அவங்கள வாழ்க்கை பயணத்தை மாற்றும். இதே மாதிரி உங்களுக்கு வந்து பயணம் பண்றது பிடிக்கும். ரொம்ப தூரம் லாங் டிராவல் போகணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. சந்திர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரகம் ஆக்டிவேஷன் வந்து லாங் டிராவல் வந்து போகும்போது கவனமா இருக்கணும். ஏன்னா இது நெடுந்தூர பயணம் வந்து மிட் நைட் ட்ராவல்னா சந்திர பகவானுக்கு எப்போவுமே பிரச்சனை தான். லேட் நைட்டு ட்ராவல் பண்ணுறது, நைட்டு 9 மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துடணும், காலைல 5 மணிக்கு மேலே தான் அவங்க வெளியே கிளம்பணும். ஏன்னா இரவு நேர கிரகம் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திரன் சொல்லுவோம் நம்ம. ஏன்னா இரவு நேரத்தில் தானே வராரு, அந்த இரவு கிரகம். இப்போ இரவு நேரத்தில் இவங்க வந்து என்ன பண்ணக்கூடாதுங்க, பயணம் பண்ணக்கூடாது. அடுத்த விஷயம், ஒரு பயம், ஒரு குழப்பம், ஒரு டென்ஷனும் இருக்கும். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, வளர்பிறை சந்திரனா இருக்கு அப்படின்னா ஒரு டென்ஷனையும் ஒரு கோவத்தையும் கொடுக்கும். தேய்பிறை சந்திரனா இருக்கு அப்படின்னா ஒரு பயத்தை கொடுக்கும், ஒரு குழப்பத்துல இருப்பாங்க. மனநிலை பாதிக்கப்பட்டவங்க கண்டிப்பா ஃபேமிலி இருப்பாங்க. சந்திர பகவான் டீஆக்டிவேட் ஆயிட்டாங்க அப்படின்னா இவங்க ஃபேமிலியை விட்டு நிறைய வெளியே போயிருப்பாங்க. பெரியவங்க யாராவது வீட்டுக்கு திரும்பி வந்திருக்க மாட்டாங்க. வீட்டுக்கு வர ரூட் தெரியாமல் இருந்திருக்கலாம், இல்லை போன இடத்துல ஏதாவது அடிபட்டு இருந்திருக்கலாம். அவங்க இருக்காங்களா இல்லையா அந்த சந்தேகமும் இந்த குடும்பத்துக்குள்ளே இருக்கும். அதே மாதிரி அம்மாவோட வழி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை சந்திப்பாங்க. எப்படி சூரிய பகவான் நம்ம பார்த்தோமோ அதே மாதிரி அப்பா கிரகமோ சந்திர பகவான் அம்மாவோட கிரகம். அம்மாவின் மூலம் நன்மைகளே செஞ்சாலும் கூட இந்த குழந்தைகளுக்கு முழுமையாக சென்றடையாது. பார்த்து பார்த்து சொல்லுவாங்க, செய்வாங்க, பண்ணுவாங்க. ஆனால் அந்த குழந்தைங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. அப்போ ஏதோ ஒரு விஷயம் மன அழுத்தத்திலையும் மன கசப்புலையும் மன கஷ்டத்திலையும் இருப்பாங்க. அப்போ இவங்களுக்கு சீக்கிரமாக மனநல பாதிக்கப்படும். சந்திர பகவான் வந்து மனதுக்கு அதிபதியான கிரகம், உங்களுடைய ராசிநாதனும் கூட. அப்போ எந்த வீட்டில் வந்து ராசியாக வந்து சந்திரன் உட்கார்றாரோ அந்த வீடு தான் உங்களுக்கு ராசி. அதே போல் ஒரு நட்சத்திரத்தில் வந்து உட்கார்ந்துருப்பார், சரிங்களா? மேக்சிமம் வந்து ஒரு நட்சத்திரத்தில் தான் பயணம் பண்ணுவார். இவர் ஆகமி கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாரில் உட்கார்ந்தாதான் உங்கள் ஸ்டாரே சொல்ல முடியும். நம்ம ஒரு நட்சத்திரத்தில் பயணம் பண்ணிட்டு இருப்பார். ஆனால் அந்த கிரகம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு எந்த மாதிரி எகென்ஸ்டாக வருதுன்னு பார்க்கணும். நம்ம 6, 8, 12 கனெக்டிவிட்டி இருந்தாவோ, சந்திர பகவானுடைய பார்வைகள் இல்லை, பார்வைகளோட சம்பந்தம் இல்லாமல் இருந்தாவோ, இந்த திருவோணம், அஸ்தம், அதே மாதிரி ரோகிணி, இந்த நட்சத்திரத்துல அந்த கிரகம் எந்த சந்திர பகவானை தவிர மற்ற கிரகம் பயணம் பண்ணாமல் இருக்கு அப்படின்னா நம்ம அந்த சந்திர பகவானை முழுமையா என்ன பண்ணக்கூடாதுங்க, கையாளணும். இப்போ சந்திர பகவானை பொறுத்தளவுக்கு நம்ம சொல்லிட்டு ஒரு குழப்பம் இருக்கும், ஒரு பயம் இருக்குன்னு சொல்லிட்டோம். ஆனா எந்த மாதிரின்னு கேட்டீங்கன்னா இவங்க தான் வந்து நெகட்டிவான விஷயம் திங்க் பண்ணுவாங்க. ஏதாவது செய்வனை பண்ணிடுவாங்களா, நமக்கு நம்ம செஞ்சு வச்சிருப்பாங்களா, ஒரு சின்ன விஷயத்த கூட பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பேசுவாங்க.
அது சம்பந்தப்பட்ட கிரகம் என்னன்னு நம்ம பார்க்கணும். 6, 8 சம்பந்தப்பட்ட கிரகமாக இருக்குது அப்படின்னா வேற யாருக்கோ வச்ச பிரச்சனையை இவங்க வாங்கிட்டு வந்துருவாங்க. வம்புல இவங்களே மாட்டிக்குவாங்க. எந்த விஷயம் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. மதில் மேல் பூனையா இருப்பாங்க. ஏன்னா மதில் மேல் பூனை வந்து பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் இறை கிடைக்குதோ அங்கதான் குதிக்கும். நம்ம ஸ்ட்ராங்காக சொல்ல முடியாது, வலது பக்கம் தான் குதிக்கும், இடது பக்கம் சொல்ல முடியாது இல்லைங்களா? தனக்கு எங்க இறை கிடைக்குதோ எங்க வேணா குதிக்கும். அதுதான் மதில் மேல் பூனை. எதுலேயுமே ஒரு முழுமையா பயணம் பண்ண மாட்டாங்க. இதுல கொஞ்சம் செய்வாங்க, அதுல கொஞ்சம் செய்வாங்க. ஏன் செய்யறாங்கன்னு தெரியாது, அது ஏன் விட்டு வராங்கன்னு தெரியாது. அந்த மாதிரி அவங்க மனசு என்ன சொல்லுதோ, மேன் ஆஃப் the மூடு சொல்லலாம் ஒரே வார்த்தையில. அவங்க என்ன சொல்றாங்க, என்ன பேசுறாங்க, என்ன செய்யறாங்க, எதையும் கேட்க மாட்டாங்க. கேட்டா அவங்கள பொறுத்தளவுக்கு நான் செய்யறது சரி, நான் சொல்றது தான் சரிங்கிற ஒரு பிடிவாதம் அவங்ககிட்ட இருக்கும். மேற்கொண்டு பேசினாவோ நீங்க சொன்னாவோ அது பெரிய பிரச்சனையா இருக்கும். எல்லா பழியும் உங்க மேல தூக்கி போட்டுருவாங்க. அப்ப இந்த நட்சத்திரத்துல பயணம் பண்ணாம இருக்கு அப்படின்னா காலைல ரெண்டாம் இடமா வராரு. அப்போ உங்க குடும்பத்துல வருமானம் குறையும். காலபுருஷன் 6ஆம் இடத்துல வந்து உட்காராரு அஸ்தத்துல. அந்த கிரகம் அங்கே இயங்கல, ஸ்டார் இயங்கலன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கடன் பிரச்சனை தீராது. 10ஆம் இடத்துல திருவோண நட்சத்திரம் இருக்கு, அதுலேயும் கிரகம் எதுவும் உட்காரல அப்படின்னா தொழில் சிறப்பாக அமையாது. ஸோ வருமானமும் முக்கியம், நமக்கு கடன் பிரச்சனை இருக்கக்கூடாது, நோயோட தாக்கமும் இருக்கக்கூடாது. இங்கே 10ஆம் இடம் தொழில் ஸ்தானமும் சிறப்பாக இருக்கணும். அப்போ நெகட்டிவ் இருக்குது, பாசிட்டிவ் இருக்குது. ஆனால் இதை எப்படி கையாளணும், எந்த கிரகம் வந்து ஆகமியில் உட்கார்ந்துருக்குங்க விஷயத்தை நம்ம பார்த்து தான் அதற்குண்டான பலன் நம்ம சொல்ல முடியும். ஸோ சந்திர பகவான் நீங்கள் இயக்கி ஆகணும் அப்படின்னா, ஏன்னா மனோகாரகன் உங்களுக்கு ஆத்ம பலத்தை வந்து எப்படி வந்து உங்களுக்கு வந்து சூரிய பகவான் தராரோ அதே மாதிரி மனோபலத்தை கொடுப்பது சந்திர பகவான் தான். நம்ம ஒரு மனசு வந்து நமக்கு ஒரு சரியான விதத்துல இருந்தாதான் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே முழுமையா இருக்கும். அப்ப சந்திர பகவான் அப்படி ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம், சரிங்களா? அப்ப சந்திர பகவான் இயக்கணும்னு கேட்டீங்க அப்படின்னா நீங்க அம்மன் ஆலய வழிபாடுகள் எடுத்துக்கணும். உங்க ஊர் இருக்க அம்மன் வழிபாடு எடுத்துக்கலாம். முதல்ல உங்க குலதெய்வமே வந்து பாத்தீங்கன்னா அம்பாளா இருக்கு அப்படின்னா பௌர்ணமி அன்னைக்கு போய் வழிபாடு எடுத்துக்கணும். ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் அம்மன் ஆலயத்துக்கு போய் நீங்க அபிஷேகம் பார்த்துட்டு அபிஷேகத்துக்கெல்லாம் பொருள் வாங்கி கொடுங்க. அலங்காரத்தை பாருங்க, அந்த தீப ஆராதனையை பாருங்க. உங்க மனசை வந்து ஒன்றிணைந்து தான் உட்காரணும். ஆனா எண்ணம் செயல் இது ஒன்னா இணைஞ்சாதான் மனம் கட்டுப்படும். ஆனா அந்த ரெண்டையும் வந்து மனம் கட்டுப்பட வைக்காம சந்திர பகவானுடைய வேலை. அப்ப எந்த அளவுக்கு நீங்க அந்த டீப்பா நீங்க எடுத்துக்கணும்னு பாருங்க அந்த வழிபாட்டை. அம்மன் ஆலய வழிபாடு ரொம்ப சிறப்பு. அந்த அம்மன் கோயில் வாசல்ல இருந்துதான் சந்திர பகவானை தரிசனம் பண்ணணும். இந்த சந்திர பகவான் ராகு கேது சேர்ந்துன்னா கிரகண தோஷம்னு பெயர். அவங்க இன்னும் மனநிலை பாதிக்கப்படுவாங்க. எதை சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. நெகட்டிவ். அந்த சந்திரன் ராகு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு குடம் பாலில் ஒரு துளி விஷம் விழுந்த மாதிரி தான். ஒரு துளி விஷம் விழுந்தா ஒரு குடம் பாலும் கெட்டு போயிடும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இருப்பாங்க. எதையும் எடுத்து இன்னும் விதண்டாவாதம் பேசுவாங்க.
சந்திரன் கேது அப்படின்னா கண்டிப்பாக மனநிலை டாக்டர் அவங்க அணுகியே ஆகணும். மனநிலை பாதிக்கப்பட்டு கட்டாயம் இருப்பாங்க, ஏதோ சிந்தனையில் இருப்பாங்க, எப்போவோ நடந்து முடிஞ்ச விஷயத்த மைண்டில் போட்டு குழப்பிட்டு இவங்களுக்கும் நிம்மதி இருக்காது, இவங்களை சார்ந்தவங்களுக்கும் நிம்மதி இருக்காது. ஏன் இப்படி பேசுகிறாங்க, ஏன் இப்படி இருக்காங்கன்னு எதுவுமே தெரியாது. இப்போ வாழ்க்கை பயணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த குழப்பத்துக்குள்ளே வாழக்கூடிய வாழ்க்கை வந்து ரொம்பவும் சிரமம். சந்தோஷப்பட்ட வாழ்க்கை கொஞ்சம் இருந்தாலும் இந்த குழப்பத்துக்கு எல்லாத்துக்கும் குழப்பம் இருக்கும், சந்தோஷம் எல்லாமே கலந்து தான் இருக்கும். ஆனால் குழப்பம் மட்டுமே வாழ்க்கையாக இருக்கிறதும், பிரச்சனையை மட்டுமே வாழ்க்கையாக இருக்கிறதும், ஒரு பிரச்சனையை பக்கத்தில் வச்சு சிந்திக்கிறதும் சந்திர பகவான் ஆக்டிவேஷன் இல்லாமல் இருக்கிறது தான். சந்திர பகவான் இயக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. அப்போ ரோகிணி, அஸ்தம், திருவோணத்தில் எந்த ஒரு கிரகம் இயங்காமல் இருக்கு அப்படின்னாவும் 2, 6, 10 இதுக்கு பேர் வந்து பணபரஸ்தானம்னு பெயர். ரொம்பவும் ஒரு ஜாதகத்துல முக்கியமான வீடு 2, 6, 10 தான். பணபரஸ்தானம். சம்பாதிக்கணும், சேர்த்தி வைக்கணும், ஜென்ரேஷன் எல்லாம் என்ன தேவையோ பண்ணி கொடுக்கணும். ஆனால் எதையும் பண்ண விடாது உங்களை. ஏன் வேலைக்கு போறீங்க, அங்கேயும் ஒரு நிம்மதி இருக்காது, ஒரு மன அழுத்தம் இருக்கும். சம்டைம் தனிமை விரும்புவாங்க, தனியாக போய் உட்காந்துக்குவாங்க, தனியாக அழுவாங்க. நிறைய விஷயம் உங்களுக்கு வந்து நிறைய அட்வைஸ் கொடுக்கணும். இவங்க ரொம்ப கேர் பண்ணி பார்த்துக்கணும். உங்களுக்கு தற்கொலை எண்ணம் சீக்கிரம் வந்துடும். அது 8ஆம் இடம் பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா, சந்திர பகவான் ஆக்டிவேஷன் சரியா இல்லைன்னா, கையில பணம் இல்லைன்னா ஏதோ என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது அவங்களுக்கு. என் கையில செலவுக்கு பணம் இல்லை, யாரை போய் கேட்கறது? கடன் வாங்குவாங்க. கடன் வாங்கிட்டாங்கன்னா கடன் மேல கடன், ஒரு கடனை வாங்கி ஒரு கடனை கட்டுவாங்க. அந்த கடன் மூலமா தற்கொலை பண்ணிக்கிறது. வேலைக்கு போற இடத்துல பார்த்தீங்கன்னா விபத்துகள் ஏற்படுறது, இதுவும் சம்பவிக்கும். இப்போ 2, 6, 10 காம்பினேஷன்ல ஒரு கிரகம் இயங்காம இருக்கு. அது உங்களுடைய ஜாதகத்துல என்ன பாவகமா வருது விஷயத்தையும் நம்ம ஆய்வுக்கு எடுத்து பார்த்து தான் விளக்கம் கொடுக்கணும். ஆனா இந்த சந்திர பகவானுக்கு முக்கியமான வழிபாடு அம்பாள் வழிபாடு தான், பௌர்ணமி வழிபாடு தான். பௌர்ணமி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் நீங்க விரதம் இருக்கணும், அசைவம் சாப்பிடக்கூடாது. சந்திர பகவானுடைய ஆகமி கிரகமா இருக்கு அப்படின்னா அசைவம் தொடவே கூடாது பௌர்ணமி அன்னைக்கு. நீங்க மற்ற நாள் எடுத்துக்கலாம். திங்கட்கிழமையும் நீங்க வந்து கடைபிடித்து வரலாம். திங்கட்கிழமையில பௌர்ணமி வருது அப்படின்னா அந்த அன்னைக்கு வீட்டில் ஒரு கும்ப தண்ணி வைங்க, நீங்களே கலசம் தயார் பண்ணுங்க. ஒரு நல்ல திரவியங்கள் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. கலசம் தயார் பண்ணும்போது கஸ்தூரி மஞ்சள், புனுகு, உங்களுக்கு அந்த கலசத்தில் போடக்கூடிய விஷயம் எல்லாம் கேட்டிங்கன்னா ஐயருங்க சொல்லுவாங்க. அவங்க கிட்ட அதுவும் கலசத்தை கொண்டு போய் கொடுத்து அவங்கள நூல் சுற்றி தர சொல்லுங்க. ஒரு குடத்தை கொடுத்துட்டீங்கன்னா அவங்க பண்ணி தரணும் கலசம். அவங்க தட்சணை 101 ரூபா கொடுத்துருங்க. கொடுத்துட்டு என்னெல்லாம் போடணும்னா ஒவ்வொரு டைப்பும் சொல்லுவாங்க. அந்த பொருளை வாங்கிட்டு வந்து அந்த தேங்காய் வச்சு வீட்டிலேயே கும்பத்தை வச்சு அந்த அன்னைக்கு நீங்கள் பௌர்ணமி அன்னைக்கு திங்கட்கிழமை இருக்கக்கூடிய பௌர்ணமியில் வீட்டில் கலச பூஜை பண்ணுறதுங்கிறது உங்களுக்கு மிக சிறந்த வழிபாடுங்க. நிறைய செடிகள் இருக்குன்னா அதில் போய் தண்ணி ஊற்றுங்க, சரிங்களா? ஒரு அருவியில் போய் குளிச்சுட்டு வாங்க. ஒரு நீர்நிலை உள்ள இடத்துல கோயில் இருக்குது அப்படின்னா அங்கே போய் குளிச்சுட்டு அந்த அம்பாளை வணங்குறது, அந்த தெய்வத்தை வணங்குறது ரொம்ப சிறந்த வழிபாடு. மன அமைதி கொடுக்கும் உங்களுக்கு. அப்போ மெடிடேஷன் ரொம்ப முக்கியம், தியானம் ரொம்ப அவசியம். இதெல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது சந்திர பகவான் இயக்கத்துக்குள்ளே வருவார்.
இந்த பதிவு வந்து நம்ம நேயர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலை வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வாழ்த்துகள். வாழ்க வளத்துடன்.